தோழர்களே, காமராஜர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு பள்ளிகளை துறந்தார். உண்மைதான், அவர் பள்ளிகளை துறந்தார். கல்வி கண் துறந்த காமராசர் என்று அவருக்கு அந்த பெயர் பொருத்தமானதே. ஆனால் அதற்கு முன்பு இருக்கின்ற வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜாஜி முதலமைச்சராக இருந்தபோது குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். குலக்கல்வி திட்டம் என்பது பாதி நேரம் குழந்தைகள் பள்ளி படிப்பையும் மீதி நே பாதி நேரத்தை தந்தை தந்தையினுடைய தொழிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த கல குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கொண்டு வந்தார். இதை எதிர்த்து பெரியார் அவர்கள் மிக கடுமையான போராட்டத்தை நடத்தினார். அதற்கு பயந்து கொண்டு அதை எதிர்க்க முடியாமல் ராஜாஜி அவர்கள் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சென்று விட்டார். பிறகு அந்த இடத்திற்கு காமராஜரை முதலமைச்சராக கொண்டு வந்தார்கள். காமராஜர் முதலமைச்சராக வந்து மூன்று வருடங்கள் இருந்தார். பிறகு மீண்டும் தேர்தல் வந்தது. அந்த தேர்தலில் தந்தை பெரியார் அவர்கள் காமராஜரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று நினைத்து காமராஜரிடம் ஐயா பெரியார் அவர்கள் இரண்டு வாக்குறுதிகளை வாங்குகிறார். அந்த இரண்டு வாக்குறுதிகள் என்னவென்றால், ஒன்று, ராஜாஜி மூடிய ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறக்க வேண்டும், அதுக்கு மேலும் தேவைப்பட்டால் ஆரம்ப பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதாக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்த இரண்டும் வாக்குறுதிகளையும் பெரியார் அவர்கள் அவரிடம் பெற்று அவருக்காக தேர்தலில் பிரச்சாரம் செய்து பச்சை தமிழர் காமராஜருக்கு ஓட்டு போடுங்கள் என்று பிரச்சாரம் செய்து காமராஜரை ஜெயிக்க வைத்து மீண்டும் முதலமைச்சர் ஆக்கிய பெருமை தந்தை பெரியாரை சாரும். அதனால்தான் காமராஜர் அவர்கள் ஐயா சொன்னபடி ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் துறந்தார். அவர்தான் அந்த பள்ளிகளை துறந்து மீண்டும் பிள்ளைகளுக்கு கல்விக்கண் துறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுவதற்கு அவர்தம் அவருக்குத்தான் அது பொருந்தும். ஆனால் அதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தவர் யார் என்றால் தந்தை பெரியார்.